ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் கொடி காய்கறிகள் வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது கொடி காய்கறிகள் எப்போ போடணும், எந்த சீசனில் ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும், எப்போ காய்க்கும், பூ கொட்டுது, இந்த மாதிரி பிரச்சனை. நம்ம அபிதா ரிச்சர்ட் மேடம் கூட ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க, காராமணியில் நிறைய எறும்பு வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் இந்த வீடியோவில் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நம்ம வீட்டில் செடி காய்கறிகளை விட கொடி காய்கறிகளில் அந்த சீசனுக்கு நம்ம போடும்பொழுது அறுவடை நிறையவே எடுக்கலாம். லாஸ்ட் இயர் என்னுடைய அவரைக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறைய கிலோ கணக்கில் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ கிட்ட நாங்கள் எடுத்திருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு மூணு கொடி தான் போட்டு ரொம்ப அறுவடை எடுத்திருந்தோம். அது இல்லாமல் கொடி காய்கறிகளில் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறைய காய்கறிகள் இருக்குது. ஏன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்கறிகள் புடலை, சொரக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கிறதால ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்க சாப்பிட்டீங்கன்னா வெயிட் ரெடியூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த சீசனில் இன்னும் நீங்கள் போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னா இப்போவே விதைகள் போட ஆரம்பிச்சிருங்க. நானும் உங்களோட சேர்ந்தே போட்டிருக்கேன். லாஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை போட்டிருந்தேன், அப்புறம் சிறகு அவரை, தம்மட்டை அவரை இதெல்லாம் போட்டு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இப்போ ரீசண்டாக நான் என்னென்ன போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா சொரக்காய், புடலை, கோழி அவரை, இன்னும் நிறைய கொடி காய்கறிகள் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு மூணு மூணு பிளான்ட் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் என்ன மாதிரி பூக்கள் இருக்குது, விதைகள் போட்டு முளைஞ்சிருக்கிறத அப்டேட் கொடுக்குறேன் பாருங்கள். இது எல்லாமே முள்ளங்கி விதைகள் எல்லாம் முளைஞ்சு வந்திருக்கு. இப்போ குட்டி குட்டியாக எட்டி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாமே கேரட். இதுக்கு நடுவில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்ததால் மிளகா நாற்று மட்டும் போட்டிருக்கேன். எடுத்து ரீபாட் பண்ணிக்கலாம் நாற்று வந்ததுக்கப்புறம்னு சொல்லி போட்டிருக்கேன். அடுத்ததில் கொஞ்சமாக ப்ரொக்கோலி, அப்புறம் முள்ளங்கிலே சிவப்பு முள்ளங்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் பீட்ரூட் பீட்ரூட் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய போட்டுட்ருக்கேன். இருந்தாலும் ஒரு ஒரு இடத்துல அதிக அதிகமாக வந்திருக்கு. நம்ம எடுத்து கூட நாற்று மாற்றிக்கலாம், இல்லை நல்லா வந் வளர்ந்து வர பிளான்ட்டை விட்டுட்டு மற்றதை எடுத்து வேறு இடத்துல கூட வச்சுக்கலாம். அடுத்ததான் எப்பொழுதுமே செரி டொமேட்டோ நல்லாவே காய்ச்சிட்ருக்கு. இன்னும் கத்திரிக்காய் இப்போ தான் நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. லாஸ்ட் சீசனில் காய்ச்சதும் இப்போ காய்கள் காய்க்குது. மற்றபடி இப்போ நான் நீல கத்திரி சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப லாங்கு பர்பிள் கத்திரி அது போட்டிருக்கேன். சிவப்பு வெண்டை, இது எல்லாமே தொடர்ச்சியாக காய்ச்சிட்ருக்கு. இப்போ இன்னும் கீரைங்கள் எதுவும் போடலை, ஏன்னா தொடர்ச்சியாக மழை வருது, ஒரு நேரம் மழை இருக்குது, நாற்றுங்கள் எல்லாமே சாய ஆரம்பிச்சிடும். கத்திரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்தால் கூட நம்ம உள்ளே எடுத்து வச்சு கூட காப்பாற்றிக்கலாம். கீரைங்கள் பொழுது அப்படியே தூங்கிடுவாங்க. அதுக்காக இப்போதைக்கு கீரைங்கள் நான் போடலை. இப்போது கொடி காய்கறிகள் பார்க்கலாம். எப்பொழுதுமே செப்டம்பர் அக்டோபர் அந்த சீசனில் தான் நான் போடுவேன். செப்டம்பரில் கொஞ்சம் கொடி காய்கறிகள் போட்டாச்சு, இப்போ அக்டோபர்லேயும் போட்டிருக்கேன். ஏன் இந்த சீசனில் போடணும் அப்படின்னா கொடி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் பூ வைக்கிற சமயம் வந்து நல்ல ஒரு குளிர் இருக்கிற நேரத்தில் இருக்கணும். எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு ட்ரிக்ஸு ஞாபகத்தில் வச்சு அது எப்பொழுதும் ஃபாலோ பண்ணுவேன், உங்களுக்கும் சொல்லி கொடுக்குறேன். நம்ம பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் செய்வோம் பூஜைக்கு, எல்லாத்துக்குமே அவரைக்காய் செஞ்சு தான் நம்ம பொங்கலே சாமி கும்பிடுவோம். அந்த அவரைக்காய் சீசன் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் கொடி அவரை நிறையவே காய்க்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை ஞாபகத்தில் வச்சுட்டு அதுலேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. தமிழ் மாதத்தில் கணக்கு வச்சுக்கணுன்னா புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த தைலெல்லாம் நம்ம நிறைய அறுவடை பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டாலே கொடி காய்கறிகள் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வளர்க்கலாம். போடுற சமயம் கரெக்டாக இருக்கணும், அறுவடை அள்ளலாம். அடுத்ததான் கொடி காய்கறிகளில் எத்தனை ஒரு செடி பேக்குக்கு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய க்ரோ பேக் இருக்குது அப்படின்னாலே ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுனா ரொம்ப சின்ன செடியாக தான் வரும். ஏன்னா கொடி காய்கறிகள் வேர் நல்லா அதிகமாக போக ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்லேயோ இல்லை பெரிய தொட்டிங்களில் போடும் பொழுது அறுவடை அதிகமாக இருக்கும், கொடி நல்லா படர்ந்து வர ஆரம்பிக்கும். லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பன்னெண்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் போட்டிருந்தேன். ஒரு ஒரு செடி தான் ஒரு ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். கூட வேறு ஏதாவது செடிகள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது பூச்செடிகள் வைங்க. ஏன்னா பாலினேஷனுக்கு கண்டிப்பாக உதவும். என்னுடைய மாடி தோட்டத்தில் இடம் இல்லை, சின்ன தொட்டிங்களை தான் வச்சுருக்கேன், போடலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போடுங்க. நம்ம கார்டனும் ரொம்ப சின்ன கார்டன் தான், இருந்தாலும் கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னாலும் ஒரு பக்கத்தில் கூட நான் போட்டு வளர்த்து வந்திருக்கேன். கொடிங்கள் மேலே ஏற்றி விட்டுருவேன். கொடிங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பந்தல் அமைச்சு கொடுங்க. நீங்கள் அதை வெர்டிக்கலாவோ இல்லை மேலே போடுறீங்க அப்படின்னாலும் எந்த விதமாக இருந்தாலும் சரி, நெட்டு வாங்கியோ இல்லை நம்ம சணல் கயிறு இல்லை ஒயருங்கள் இது மாதிரி வச்சு கம்பிங்கள் மேலே கட்டி கொடி காய்கறி பந்தல் விட்டுருங்க. கண்டிப்பாக நிறைய படர ஆரம்பிக்கும். இப்போது காராமணியில் நிறைய எறும்புகள் வரதாங்க செய்யும். அந்த சமயத்தில் கொஞ்சமாக இந்த வசம்பு இருக்குது பாருங்கள், நம்ம நாட்டு மருந்து கடைங்களையோ இல்லை பக்கத்தில் இருக்கிற கடைங்களில் நீங்கள் கேட்டால் கூட கிடைக்கும். பத்து ரூபா தான் பேக்கெட்டில் இருக்கும். அந்த வசம்பை நீங்கள் நல்லா இடித்து பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வாரத்துக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க. எறும்பு தொல்லை சுத்தமாக வரவே வராது. இதுதான் நான் மாடி தோட்டத்தில் செய்வேன். ஒருவேளை கோமியம் இருந்தால் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை இலை கரைசல்கள், கசப்பாக இருக்கக்கூடிய கரைசல்கள்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலும் எறும்புகள் தொல்லை அதிகம் வரவே வராது. அடுத்ததாக பூக்கள் ஏன் கொட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த பீர்க்கங்காய், புடலை, சுரக்காலாம் ஈவினிங் டைமுக்கு மேலே தாங்க பூக்க ஆரம்பிக்கும். ஒரு ஆறு மணி போல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பூ விரிஞ்சு அழகாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம பாலினேஷன் நடக்காது. ஏன்னா அந்த டைமில் தேனீக்களோ வண்ணத்து பூச்சிகளோ வராது. அதுக்கு முன்னாடி இந்த வண்டை பற்றி சொல்லிடுறேன். இந்த வண்டு கொடி காய்கறிகளில் வந்து ஓட்டையை போட்டுருவாங்க. ஏன்னா நிறைய இந்த வண்டுங்கள் கொடி காய்கறிகளில் அதிகமாக வரும். அதே மாதிரி அந்த சமயத்தில் பூச்சி வெரைட்டிங்கள் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணாலும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஈவினிங் டைமுக்கு மேலே பூ வைக்கிறதால பாலினேஷன் நடக்காது. காலையில் டக்குன்னு கொட்டி போயிடும். ஆண் பூக்கள் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். பெண் பூக்களுக்கு கீழே பூக்கள் கீழே இருக்கும், மேலே பார்த்திங்கன்னா அந்த பிஞ்சு இருக்கா மாதிரி இருக்கும். அது பீர்க்கங்காயாக இருக்கலாம், பாகற்காய், புடலைக்காய் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதை நம்ம கொஞ்சமாக லைட்டாக எடுத்து பாலினேஷன் பண்ணி விடணும். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். லாஸ்ட் இயர் கொடி அவரை எப்படி வளர்த்தேன் அப்படின்றதையும் உங்களுக்கு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
உரங்கள் எப்போ கொடுக்கறது, பூச்சி வெரைட்டி எப்போ ஸ்ப்ரே பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உரங்கள் நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு லிக்விடாவோ இல்லை கிரானுல்ஸாவோ கொடுக்குறீங்கன்னா அந்த மெத்தடில் கொடுங்க. கொடி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய காய்க்கணும் அப்படின்னா நம்ம கரெக்டான விகிதத்தில் உரங்கள் கொடுத்துட்டு வரணும். அதிக உரங்கள் தேவையில்லைங்க. அதிக சத்துக்கள் இருக்க உரங்களாக எல்லா வகையான சத்து பதினாறு சத்தும் இருக்கிற மாதிரி உரங்கள் அடங்கி நம்ம கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு கரைசல் இல்லை மண்புழு உரம், இந்த மாதிரி வீட்டு உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்போஸ்ட்டை ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த கம்போஸ்ட்டு இல்லையா இன்னும் வீட்டில் எளிமையான உரங்கள்லாம் கொடுத்துருக்கேன். வாழைப்பழ கரைசல் இது எல்லாமே பூ வைக்கிறதுக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்கலாம். பூக்கள் வந்து நான் பாலினேஷன் பண்ணதுக்கு அப்புறமும் தொடர்ச்சியாக கொட்டிகிட்டே வருது, வெம்பி போயிட்டே இருக்குன்னா நீங்கள் பெருங்காய கரைசல்லாம் ஸ்ப்ரே பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். தேமோர் கரைசல் ஸ்ப்ரே பண்ணுங்கள். கொடி காய்கறிகள் நம்ம மேலே பந்தலை நோக்கி போகும்பொழுது கீழே இலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழுத்து தானாகவே இதுவாகிடும். அந்த மாதிரி இலைங்களை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா தேவையில்லாத பூச்சிங்கள் அந்த பழுத்து போன இலைங்கள் கிட்ட வரும். அதெல்லாம் நம்ம அப்பப்போ ரிமூவ் பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி பூச்சிங்கள் வராது. அதே மாதிரி மண் வந்து ரொம்ப இறுக்கம் இல்லாமல் தண்ணி வந்து காலையில் ஒரு முறை கொடுங்க. இலைங்களுக்கு வழியாக ஏதாவது பயிர் ஊக்கி ஸ்ப்ரே பண்ணுங்க. உங்ககிட்ட மீன் அமிலம் இருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னா வாழைப்பழ வச்சு செய்கிறோம் இல்லையா, அந்த அசைவ கரைசல் இருந்தாலும் சரி, இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரலாம். கடற்பாசி இல்லை பஞ்சகாவியா, டபிள்யூடிசி இது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் இலை வழியாக ஊட்டம் கொடுங்க. இலைங்களும் ரொம்ப பசுமையாக இருக்கும். அதே மாதிரி நிறைய அறுவடை பார்க்கலாம். இன்னும் கொடி காய்கறிகள் போடலை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரத்திலே நீங்கள் போட ஆரம்பிச்சிருங்க. கரெக்டாக இருக்கும். நம்மளும் சேர்ந்தே அறுவடை பண்ணலாம். நானும் என்ன மாதிரி கேர் பண்ணுறேன், எப்படி வளர்த்துட்டு வரேன், உரங்கள் எல்லாமே உங்களுக்கு வர வீடியோஸில் உங்கள் கூட பகிர்ந்துட்டே வரேன். இதுக்கு மேலேயும் கொடி காய்கறிகள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. Bye bye. Have a pleasant day.